ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இளவரசு தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேங்க. நேற்று என்ன பிரச்சனை போச்சுன்னு பார்த்தீங்களா? நான் கரும்பு அந்த குடியில் எதுக்குன்னு நான் வேண்டாம் குடிக்க வேண்டாம்னு சொன்னேங்க. கேட்கவே மாட்டேங்கிறாருங்க. இப்போ பாருங்கள், அன்றைக்கி சென்னை போனார் இல்லைங்க, அப்போ ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் இந்த டூ வீலர் விட்டு போட்டு, பல்சர் வண்டி விட்டு போட்டுங்க, காரை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனாருங்க. இந்த இந்த பல்சரை கண்டுக்கவே இல்லைங்க. பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்புக்காரு எனக்கு ஃபோன் அடித்தார். அவர் ஃபோனு எடுக்கலை, என்ன பண்ணுறீங்கன்னு என்னைய பிடிச்சி கண்டமேனி திட்டுறாருங்க. அப்புறம் நான் தான் போய் பல்சரை போய் எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தேங்க. வாங்க போய் பார்க்கலாம் என்னன்ட்டு. என்ன பண்ணுறீங்க?
பாத்திரம். அண்ணா, எப்பண்ணா வந்தீங்க?
இப்போ தான் வந்தேங்க.
வீடியோ எடுத்து வரீங்க ஏண்ணா?
ஆ.
ஏண்ணா?
இது காயத்ரிங்கங்க.
காயத்ரி அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க நேற்று.
ஏன் அங்கெங்க போ அம்மா வீட்டுக்கு?
வீடியோ பார்த்துருப்பீங்களே.
ஆ, பார்த்தேங்க.
சண்டை ஓட்டுத்தாங்க இந்த குடியா.
ஆ, அது குடித்தான் விட வேண்டியதானுங்க.
முடியவே இல்லைண்ணா. நானே எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். நான் என்னங்க, நான் ஆசையா நான் குடிச்சு செத்து போகணும் எனக்கு ஆசையா?
குடி தாங்க உங்களை இது பண்ணுது, எல்லாத்தையுமே கஷ்டப்படுத்துது.
உண்மைதாங்க. எவ்வளோ நல்லது பண்ணாலே அந்த குடியை வச்சு பாருங்க. எங்கள் அம்மா கூட நீ வந்து சேர்த்துக்கு பேச மாட்டேங்குது, எங்க கூட முகம் ஊத்து பேச மாட்டேங்குது.
ம்.
நீ என்ன பண்ற, பேசாம அள்ளிக்காதை வச்சு செத்து போயிடலாமான்ட்டு இருக்கிறேன்.
ஏங்க அப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
ம்.
அந்த குடி விடுங்க. நைட்டு நீலாம்பாளையம் போயிருக்கிறீங்க நீங்கள். அங்கே போய் பிரச்சனை பண்ணி.
மன்னிப்பு கேட்கத்தான் போனேன். பிரச்சனை பண்றதுக்கெல்லாம் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசல, நீ போடா பேசாத என்கிட்ட.
மன்னிப்பு கேட்க முடியும். குடிச்சிட்டு போனால் அவங்களுக்கு அச்சா வெறும்.
தெரியலண்ணா.
இது ஒன்று தாங்க உங்ககிட்ட கெட்ட பழக்கம்.
அப்படியே வீட்டுக்கு வந்தேன்.
ம்.
வந்தேன், வந்துட்டு உங்களை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
நைட்டு வந்து எனக்கு கோவங்க. நான் காலையில் வீடியோ பார்த்தங்காட்டி தான் தெரிஞ்சு நீங்கள் பிரச்சனை பண்ணியிருக்கீங்கன்ட்டு.
ஐயோ. நான் பிரச்சனை பண்ணோம். நான் என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமில்ல.
தெரியுங்க. அந்த குடி தானே உங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம். இந்த குடி தான் விடுங்களேன்.
எல்லாருமே இதுதான் பெருசு பண்றீங்க. வேற ஏதாவது பெருசு பண்றீங்க?
வேற ஒண்ணுமே இல்லையே. சொன்ன நான் எல்லாத்துக்கும் உதவுறீங்க, எல்லாத்துக்கும் நல்லது செய்றீங்க. எனக்கும் கூட நல்லது தான் பண்றீங்க. இந்த குடி தானே உங்களை எல்லாத்தையுமே இது பண்ணுது, கஷ்டப்படுத்துது.
ஆமாண்ணா.
நேற்று அவ்வளோ பாடுபட்டு நான் சொல்லிட்டு போனேன்லங்க. இந்த குடி வேண்டாங்க, காயத்ரியோட சந்தோஷமா இருங்க, குழந்தைய கொஞ்சுங்க, அத்தனை சொல்லிட்டு போனேன்லங்க. ம். என்னையும் கஷ்டப்படுத்தி உங்களையும் கஷ்டப்படுத்தி. ம்.
என்ன பண்றேன்னு எனக்கே தெரியலண்ணா. நம்மளே திருந்த முடியாத செத்து போய் அதுதான் எனக்கு தோணுது.
ஏங்க ஐயோ!
செத்து போயிடலாம் பேசாம அப்படின்னு.
குடினாலையெல்லாம் சாகாதீங்க. குடிக்க வேண்டாங்க. குடிக்காத இருந்தாவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ம்.
சரிங்க, முயற்சி பண்றேண்ணா, பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
பண்ணுங்க. ஏன்னா இப்போ எல்லா ஒட்டுமொத்த எல்லாத்தையுமே பாதிக்குதுல்ல. உங்கள் குடும்பத்தையும் பாதிக்குது, ஃப்ரெண்ட்ஸுகளை எல்லாத்தையுமே பாதிக்குது. இப்போ தப்பு நீங்கள் பண்ணாலும் நாங்கள் கூட வந்தாலும் எங்களையும் தானே தப்பாக பேசுவாங்க. சொல்லுங்கள்.
ஆ ஆ, புரியுதுங்க புரியுதுங்க.
ம். இனிமேல் குடிக்காதீங்க. ம். ம். குடிக்கிற மாதிரி இருந்தால் என்கிட்ட பேசவே வேண்டாம் நீங்கள். நான் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
அண்ணா, அதெல்லாம் சொல்லாதண்ணா. என்ன நீ எப்படி சொன்னேண்ணா?
அப்புறம் என்ன பண்ணுறதுங்க? நான் எத்தனை டைம் தான் சொல்ல, நேற்று தான் கிளிப்புள்ளைக்கோட நான் சொல்லிக் கொடுத்தேன், குடிக்காதீங்க, நம்ம குடும்பம் அழிஞ்சு போயிருன்னு அத்தனை பாடுபட்டு சொன்னேன்.
ஆ
அப்புறம் மறுபடியும் நீங்கள் இப்படி குடிச்சு போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ம். ஆமாங்க.
ஆ ஆ.
பல்சர் வண்டி எங்கேங்க? ம்.
பல்சரு எங்கே இருக்குண்ணா? ஒர்க் ஷாப்ல இருக்கு.
ஒர்க் ஷாப் இருக்குங்களா?
ஆ
அப்புறம் எடுத்துகிட்டு வரலீங்களா நீங்கள்?
சரி, அங்கே சேஃப்டியாக தான் நிற்கிதுன்னு விட்டேன்.
ஆ ஒர்க் ஷாப்புக்காரர் எனக்கு கூப்பிட்டாருங்க.
ஏண்ணா ஏண்ணா ஆ
நீங்கள் ஃபோன் எடுக்கலின்ட்டு எனக்கு கூப்பிட்டாரு.
ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் உள்ள இந்த கார்ட்டு இருக்கோசரம் அதில் போனேன்.
ஆ. சரிங்க.
அதை விட்டு போட்டு கார் எட்டு வந்துட்டேன்.
ஆ.
இது என்ன சொன்னார் கூப்பிட்டு?
அவர் கூப்பிட்டு வண்டி இங்கே 5 நாளாக நின்றுட்டு இருக்குது.
ஆ
எடுத்துட்டும் போக மாட்டேங்க. அவர் கூப்பிட்டா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு.
நீங்கள் என்ன சொன்னீங்க அப்புறம்?
நான் என்னாச்சு என்னன்ட்டு நான் வந்து வண்டியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தேங்க இப்போ.
வண்டி வெளியே நிற்குதா?
வெளியில் நிற்கிதுங்க.
எங்கே
எனக்கெல்லாம் வண்டி இல்லைங்க.
வண்டி நிற்கிது? எங்க கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க. எனக்கெல்லாம் இந்த மாதிரி வண்டி இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவேன்.
எடுத்துக்கண்ணா வண்டி எடுத்துக்கண்ணா, ஓட்டுண்ணா.
ம்.
உன்னை யாருண்ணா வேண்டாண்ணா?
ம். எவ்வளோ சந்தோஷப்படுவேங்க.
எடுத்து ஓட்டுண்ணா, எடுத்து நீ வச்சுக்கண்ணா.
ம்.
அவனை யாருண்ணா வேண்டாண்ணா?
ம்.
எனக்கு
அதெல்லாம் மனசு இருக்குது, நல்ல மனசு இருக்குது.
எடுத்துட்டு போ.
ம்.
போய் என் வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
ம்.
ஆமாம், இவனுக்கு எங்கே போகணுமோ எடுத்துட்டு போ.
ம்.
எல்லாமே இருக்குது, இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது.
ரைட்டுங்க. எல்லாமே கேட்டது கொடுப்பீங்க தாங்க.
ம்.
நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எனக்கு கார் வந்ததுலேருந்து இப்போ நான் ரெண்டும் ஒரே மைலேஜ் தானே.
அதான் இப்போ இப்போ கார் வந்ததுலேருந்து இந்த பல்சர் வண்டியை கண்டுக்கிறதே இல்லை நீங்கள்.
ஆ கண்டுக்கிறது இல்லை.
ம்.
மழை பெஞ்சா வெயில் அடிச்சா அது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கா?
ஆ. ஆ.
ரெண்டாவது வந்து அது நல்லா மைலேஜ் கிடைக்கும்.
அது அது.
இதுனா இது ரெண்டும் ஒரே மைலேஜ் தானே.
ஒரு
அதனால தான் நான் சரி அங்கேயே இருக்கட்டும், அவங்க செட்டு போட்டிருக்காங்கல்ல, சரி மழை நிலையம் அங்கேயே இருக்கட்டும் விட்டேன்.
ஆமாங்க.
அவங்க உங்களை வந்து எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாரா?
சரிங்க. அப்ப ம்.
எடுத்துகிட்டு போ, நான் வேணாம்னு சொல்ல போறேன்னா?
வேண்டான்லாம் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் ஒர்க் ஷாப் நிறுத்தி போட்டு வந்துட்டு அவரு கூப்பிட்டு என்னைய சத்தம் போட்டார்ல.
அப்படி.